மக்களுடன் முதல்வர் மற்றும் காலை உணவு திட்டம் விரிவாக்க நிகழ்ச்சியில் பங்கேற்குமாறு அனைத்து சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனித்தனியே கடிதம் எழுதியுள்ளார். நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் செயல்படுத்தப்பட்டு வரும் மக்களுடன் முதல்வர் திட்டம் வரும் பதினோராம் தேதி முதல் அனைத்து ஊரக பகுதிகளிலும் செயல்படுத்தப்பட உள்ளது. தருமபுரியில் நடைபெறும் இதற்கான விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்று இத்திட்டத்தை தொடங்கி வைக்க உள்ளார். இதேபோன்று காமராஜர் பிறந்த தினமான ஜூலை பதினைந்தாம் தேதி முதல் அனைத்து அரசு உதவி பெறும் பள்ளிகளில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் விரிவாக்கம் செயல்படுத்தப்படுகிறது. திருவள்ளூர் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் முதலமைச்சர் இத்திட்டத்தை தொடங்கி வைக்க உள்ளார். விழுப்புரம் நீங்கலாக அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெறும் இந்த இரண்டு திட்டங்களின் தொடக்க விழாக்களில் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்குமாறு முதலமைச்சர் ஸ்டாலின் அழைப்பு விடுத்துள்ளார். இது தொடர்பாக அனைத்து சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் தனித்தனியே அவர் கடிதம் எழுதியுள்ளார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.